நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள வெற்றிவேலன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். வெயில் காலத்துல ஜில்லுன்னு தண்ணி குடிச்சா எதமா இருக்கும்னு ஃப்ரிட்ஜு குளிர்சாதன பெட்டியில தண்ணி வச்சு குடிக்கும் பழக்கம் இருக்கு. ஆனா அப்படி குடிக்க கூடாதுங்கிறாங்க. அந்த காலத்துலலாம் நீங்க பானை, மண்பானை புதுசா வாங்கிட்டு வந்து வீட்டில் ஒரு மூலையில ஆத்து மணல் கொட்டி அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் இந்த புது பானை அதுக்குள்ள தண்ணியை ஊற்றி வச்சிருந்து அப்புறம் எடுத்து குடிப்பீங்க. அந்த தண்ணியே ஜிலு ஜிலுன்னு இருக்கும். அதனால வீட்டில் பெரியவங்க சின்ன பிள்ளைங்களை பானை தண்ணி குடிச்சா சளி பிடிச்சிரும், குடிக்கக்கூடாதுன்னு சத்தம் போடுவாங்க. ஆனாலும் சின்ன பிள்ளைங்க பெரியவங்களை ஏமாத்தி பானை தண்ணி குடிச்சிட்டு வெற்றி வீரனை போல மாறுதட்டி போவாங்க. அதை பெரியவங்கள்லாம் பார்த்து ரசிப்பாங்க. இதெல்லாம் இன்னைக்கு இல்லாமல் போயிட்டு இருக்கு. பழையன கழிதல் புதியன புகுதல் இந்த இடத்துல தவறு. அதோடவா பானை தண்ணி சுத்தமாக குடிக்கிறதுக்கு இதமாக வாசனையாக இருக்கிறதுக்காக அதில் கொஞ்சம் வெட்டி வேற கட்டி போடும் வழக்கமும் இருந்தது. இப்போ வெட்டி வேற தண்ணியில் போடலாமான்னு யாராவது விவரம் தெரிஞ்சவங்க கேட்டால் கூட இளவட்டங்கள் மேலே கீழே பார்க்குது. வெற்றிவேலன் ஐயா, உங்கள் ஊர் புல்லாகவுண்டன் புதூரில் வெட்டிவேர் கிடைக்குதான்னு நமக்கு ஒரு தகவல் கொடுங்க. குடிக்கிற தண்ணியை மட்டுமா சுத்தம் செய்யுது வெட்டிவேறு? கழிவு நீரை கூட நல்ல நீரா மாற்றும் தன்மை படைத்தது வெட்டிவேர். நம்ம நாட்டில் தான் சாக்கடை சகட்டு மேனிக்கு அங்கங்கே ஓடும், தேங்கி நிற்கும். இதில் ரொம்ப பேர் பெற்ற நகரம் லூதியானா நகரமா. அங்குள்ள பனியன் கம்பெனிகளின் கழிவு நீர் போகும் கால்வாய்கள் பிரசித்தி பெற்றதான். இதை சுத்தம் செய்யறதுக்காக வெட்டி வேற கரைகளில் அங்கங்க நட்டு வச்சிருக்காங்க. இந்த கழிவு நீர் வெட்டிவேர் மீது பட்டு போற மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. அடுத்த சில மாதங்கள்லயே அந்த நீர் நல்ல நீரா மாறியிருக்கு. ஆஸ்திரேலிய விஞ்ஞானி டாக்டர் பால் ட்ரவுன் அறிவியல் என்ற பேர்ல நிறைய புது புது நுட்பங்கள் வருது, அதனால நிறைய மாற்றம் உண்டாகி இருக்கு. ஆனாலும் சில பல தீமைகளும் கூடவே ஒட்டிக்கிட்டு வருது போனஸ் மாதிரி. உதாரணம் பாருங்க, உயிருள்ள நிலத்துல ரசாயனங்களை கொட்டணும், அதனால நிலம் வலுவிழந்து போயிடுச்சு. இதை சரி செய்யறதுக்காக நிலத்தை சீர்திருத்தி பழையபடி இயற்கை விவசாயத்துக்கு கொண்டு வருவதற்கு அதிகம் சிரமப்பட வேண்டியிருக்கு. எங்கெல்லாம் ரசாயனங்களால நிலம் மண் பாதிக்கப்பட்டிருக்கோ அங்கெல்லாம் வெட்டி வேரை பயிர் செய்தால் போதும், மண் பழையபடி உயிர் பெற்றிடும்னு டாக்டர் பால் ட்ரவுங் சொல்லியிருக்கார். மண்ணில் இருக்கும் விஷத்தன்மையை முறிக்கவும் மண் வளத்தை மேம்படுத்தவும் வெட்டி வேர் உதவுதான். வெட்டிவேலனையா, வெட்டி வேரை மறந்துடக்கூடாது. நகரங்கள் சீரமைப்பு, வளர்ச்சி என்ற பேரில் நகரங்களில் நிறைய சாக்கடைகளை உருவாக்கிட்டோம். அதோடவா தொழிற்சாலை கழிவுகளை குடிநீருக்கும் விவசாயத்துக்கும் பயன்படும் ஆறுகளில் கலந்து ஓடச் செய்திருக்கிறோம். இதனால அதிபயங்கர வியாதிகள் மனிதனை தாக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது நம்ம நாட்டில் மட்டுமில்லை, ஆஸ்திரேலியாவிலையும் இதை போல செய்திருக்காங்க. குயின்ஸ்லாண்ட் மாகாணத்தில் இப்படிப்பட்ட சாக்கடை கழிவுநீர் ஆபத்து ஏற்பட்டிருக்கு. இதை சரி செய்ய வெட்டி வேரை வளர்த்துருக்காங்க. அங்கே கழிவு நீரில் இருந்த குரோமியம், காட்மியம் போன்ற உயர் உலோகங்கள் ஒரு வருட காலத்தில் காணாமல் போயிடுச்சுன்னு ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஆக குடிக்கிற தண்ணிக்கு மட்டுமில்ல, வேண்டாம்னு ஒதுக்குற கழிவு நீருக்கும் உகந்தது வெட்டிவேர். வெட்டிவேர் அது வெற்றி வேர். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.